நம்மக்கிட்ட சிக்னேச்சர் ப்ராடக்ட்னு ஒரு 3 பொருள் இருக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி அண்ட் பஞ்சகவ்ய அகர்பத்திங்க. இது மூணுமே மற்றவங்க கிட்ட இருக்கிறத காட்டிலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஏன் கம்பேர் பண்ணி சொல்கிறேன்னா, ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக உங்கள் வீட்டுக்கு நல்ல பலன்களை மட்டுமே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான கெமிக்கல்ஸோ அப்படி இல்லைன்னா பேப்பர் போட்டு பண்ணுற பஞ்சகவ்ய விளக்கோ இது கிடையாதுங்க. ஒரிஜினல் பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பஞ்சகவ்ய விளக்கில் நம்ம வந்து சாணம், தயிர், பால், நெய், கோமியம் இந்த 5 பொருட்கள் கூடவே சில மூலிகை கலந்து பண்ணுறோம். இப்போ நான் காமிக்கிறது பஞ்சகவ்ய சாம்பிராணிங்க. இந்த மாதிரி கப்பாக இருக்கும். இதுக்குள்ளே வெண்கடுகு, நாய்க்கடுகு, துளசி, கரும் துளசின்னு நிறைய வகையான மூலிகைகள் சேர்த்து செய்கிறோம். நீங்கள் ஒரு தடவை வாங்கி இந்த பஞ்சகவ்ய விளக்கையும் பஞ்சகவ்ய சாம்பிராணியும் யூஸ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் திரும்ப திரும்ப என்கிட்ட தான் வாங்குவீங்க. அது 100% நான் உறுதியாக நம்புவேன். அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. அதே மாதிரி பஞ்சகவ்ய அகர்பத்தியும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. 48 நாட்கள் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.